அறுசுவை சமைத்திடுவோம், ஆரோக்கியமாய் வாழ்ந்திடுவோம். நீங்களும் சமையலை ஈஸியாக டென்ஷன் இல்லாமல் ஹெல்த்தியாக சமைக்கணுமா? Welcome to our channel. இது என்ன சமையல், என்ன ருசி, ஆஹா!
வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி அற்புதமாக அருமையாக டேஸ்ட்டாக ஒண்டர்ஃபுல்லாக பார்க்குறதுக்கே எம்மியாக இருக்கக்கூடிய பீர்க்கங்காய் கூட்டு தான் பண்ண போகிறோம். இது ரொம்ப டேஸ்டியாக கும்முன்னு ஜம்முன்னு இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
பீர்க்கங்காவை நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த பீர்க்கங்காய் வந்து ஒரு 200 கிராம் இருக்கும். பீர்க்கங்காய் பாருங்கள், இந்த அளவுக்கு கட் பண்ணிங்கன்னா போதும். ரொம்ப மெலிசாக இந்த மாதிரி கட் பண்ணிடாதீங்க, கரைஞ்சி போயிடும். நீங்கள் இந்த திக்னஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இல்லை உங்களுக்கு நல்லா கரைஞ்சி தான் வேணும், காய் இருக்கிறதே தெரியக்கூடாதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி சின்னதாக மெலிசு மெலிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. எனக்கு இந்த மாதிரி இருந்தால் பாதி குழஞ்சிரும், பாதி வந்து அப்படியே காய் தெரியும். அந்த மாதிரி இருக்கணுங்கிறதுக்காக நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன்.
இப்போது இந்த கூட்டு பண்ணுறதுக்கு ஒரு குக்கர் எடுத்துகிட்டு அதில் பாசிப்பருப்பு ஆட் பண்ணிக்கணும். இன்றைக்கி நான் 100 கிராம் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். உங்களுக்கு பாசிப்பருப்பு விலை அதிகமாக இருக்கும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் பாசிப்பருப்பு பாதி, துவரம் பருப்பு, அதாவது வந்து நம்ம சாம்பாருக்கு யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த துவரம் பருப்பு பாதி கூட போட்டுக்கலாம். டேஸ்ட் வைஸ் நீங்கள் கொஞ்சம் லைட்டாக டிஃப்ரென்ஸ் இருக்கும். உங்களுக்கு டேஸ்ட் லைட்டாக மாறுற மாதிரி இருக்கும். பட் ரொம்ப அதிகமாக டேஸ்ட் கம்மியாகலாம் அப்படிலாம் எதுவுமே இருக்காது. ஒரு சிலர் வந்து பாசிப்பருப்பு வாங்குறதுக்கு ரொம்பவே நம்ம பட்ஜெட் ப்ராப்ளமாக இருக்கும். அதனால் நம்ம இப்படி கூட ஆட் பண்ணி பண்ணிக்கலாம். இப்போது நான் இந்த பாசிப்பருப்பு அந்த துவரம் பருப்பு நான் 1 கப் எடுத்திருக்கேன்னா இப்போது நான் அதுக்கு 2 கப் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இந்த பருப்பு இப்போது நம்ம இன்றைக்கி நம்ம பீர்க்கங்காயில் பண்ணுறதுனால பீர்க்கங்காயிலேருந்து ஒரு தண்ணி சத்து இருக்கும். அதனால் நான் 2 கப் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதுவே வேறு ஏதோ காயில் பண்ணுறீங்கன்னா நீங்கள் 2.5 கப்பாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் மதியத்துக்கு சாப்பிட ரெடி பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக இல்லாமல் கரெக்டான பதத்தில் குழம்பு மாதிரி இருக்கும். இல்லை உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக வேணும்னா நீங்கள் 2 கப் தண்ணி ஆட் பண்ணிங்கனாலே போதுமானதாக இருக்கும். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பீர்க்கங்காயை இதில் போட்டுடலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நம்ம இந்த காயையும் அந்த பருப்பு வச்சுருக்கோம் இல்லையா, அதிலே ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த கூட்டுக்கு தேவையான மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் நம்ம போட்டு வேக வைக்கக்குள்ளே தான் இந்த கூட்டோட கலர் வந்து நல்லாயிருக்கும். அந்த மாதிரி நீங்கள் வந்து வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் போட்டிங்கன்னா உங்களுக்கு கூட்டு பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி கலர் நல்லா இருக்காது. அதனால் நீங்கள் வேக வைக்கக்குள்ளேயே இந்த மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க.
இந்த பீர்க்கங்காயில் ரொம்ப நிறைய சத்துக்கள் அடங்கியிருக்கு. இதில் நார் சத்துக்கள் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. நீங்கள் பீர்க்கங்காய் சாப்பிட்றப்போ உங்களுக்கு சுகர் கண்டென்ட் இது சுகர் இருந்துச்சுன்னா அந்த சுகர் லெவல் கம்மி பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி அஜீரண கோளாறு, உங்களுக்கு சரியாக சாப்பிட்றது ஜீரணம் ஆக மாட்டேங்குது, அந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்துச்சுனாலும் இந்த பீர்க்கங்காயை எடுத்துக்கிறது உங்கள் டைஜஷன், அதாவது ஜீரண பகுதியை நல்லாவே ஆக்டிவேட் பண்ணும். இப்போ பாருங்கள், இன்றைக்கி இந்த காய் போட்டு நம்ம அழுத்தி விட்டோம்னா அந்த காயும் இந்த தண்ணியும் சமமாக இருக்குது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ பார்க்குறதுக்கு தண்ணி அதிகமாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். ஆனால் நமக்கு 3 விசில் விட்டு நம்ம எடுக்கிறப்போ நமக்கு கரெக்டாக சூப்பராக ரெடியாக இருக்கும். இப்போது நம்ம மூடி போட்டு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் ரொம்ப நிறைய விசில் விட்டுறாதீங்க, பருப்பு வேகலைன்னு சொல்லிட்டு. கரெக்டாக 3 விசில் நான் சொன்ன அளவில் தண்ணி ஊற்றி நீங்கள் விட்டிங்கன்னா 3 விசில் விட்டாலே போதும். காயும் வெந்திருக்கும், பருப்புமே நமக்கு நல்லா குழஞ்சி வந்திருக்கும். அதே மாதிரி நம்ம மூடி போட்டு விசில் விட்டு எடுத்ததுக்கு அப்புறம் நீங்கள் ரொம்ப மற்ற நம்ம பருப்பெல்லாம் கடையிற மாதிரி நீங்கள் கரண்டியை போட்டு நிறைய கரைச்சி விட்டுறக்கூடாது. அது காய் பருப்பு எல்லாமே நமக்கு கடைஞ்ச மாதிரி ஆகிடும். இப்போ பாருங்கள், பச்சை கடலை பருப்பு, அதாவது வந்து கடலை பருப்பு போட்டிருக்கேன் இந்த கூட்டில். இந்த கடலை பருப்பு இந்த கூட்டுக்கு சூப்பராக டேஸ்டியாக நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு வெந்து வந்த பருப்பும் அண்டு நமக்கு பீர்க்கங்காயும் இந்த அளவில் இருக்குது. நான் இது மேலே மிளகாய் போட்டு எடுத்திருக்கேன். அப்போ தான் சூப்பராக பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்துச்சு. சரி, உங்கள்கிட்டையும் காமிக்கலாங்கிறதுக்காக நான் இந்த பருப்பு பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இப்போ வந்திருக்கு. நம்ம தண்ணி பார்த்திங்களா, நமக்கு முன்ன பார்க்குறப்போ தண்ணி நிறைய இருந்த மாதிரி இருந்துச்சு. பட் ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா இதோட திக்னஸ் பார்த்திங்கன்னா எவ்வளோ இருக்குது. இதுதான் இந்த பாசிப்பருப்பு அந்த பருப்பு நம்ம போடக்குள்ள தண்ணி வந்து அது நல்லா உபரியாகி நிறைய பருப்பு வரும். அதனால தான் நம்ம தண்ணியை ஆட் பண்ணுறோம். நீங்களுமே இந்த கூட்டுக்கு மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம தண்ணி எவ்வளோ வைக்கிறோமோ, அதாவது வந்து அந்த தண்ணி தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நமக்கு தண்ணி அதிகமாக போயிடுச்சுன்னா அது வந்து குழம்பு மாதிரி ஆகிடும். அதே மாதிரி கம்மியாக ஆச்சுன்னா அது வந்து துவையல் மாதிரி ரொம்ப கெட்டியாக ஒரு மாதிரி ஆகிடும். இந்த கூட்டை பொறுத்த வரைக்கும் தண்ணி வந்து கரெக்டான பதத்தில் இருக்கணும். இப்போது நமக்கு பார்க்குறதுக்கு இந்த திக்னஸ் இருக்கு இல்லையா, இந்த திக்னஸ் இருக்கிறதே மதியத்துக்கு பார்த்தீங்கன்னா இன்னுமே கெட்டித்தன்மை ஆயிரும். ஏன்னா பருப்பு நம்ம அந்த பருப்பு பாசிப்பருப்பு தண்ணி இழுக்கும், அதை ஆற ஆற இன்னுமே கெட்டியாகும். அதனால தான் நம்ம தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் இதில் பயப்பட வேணாம். இப்போ நம்ம இந்த கூட்டுக்கு தேவையான ஒரு மசாலா அரைச்சி ஊற்றி நம்ம கொதிக்க விடுறோம். அப்போ வந்து இந்த தண்ணியை நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம்.
இப்போது இந்த கூட்டுக்கு தேவையான முக்கியமான பொருளை அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய் ஒரு 10, அதாவது வந்து அரை மூடி தேங்காய், ஜீரகம் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அண்டு இதிலே வந்து பச்சை மிளகாய் 4 போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இந்த பருப்பு இருக்கு இல்லையா, அதிலே விட்டு ஒரு கொதி மட்டும் விட்டு எடுத்துருங்க. இப்போது நம்ம கூட்டை தாளிச்சிடலாம். ஒரு தாளிப்பு கரண்டியில் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த கடுகு அண்டு கடலைப்பருப்பு கொஞ்சம், அதே மாதிரி வரமிளகாய் போட்டு நல்லா தாளித்து எடுத்துடுங்க. இதில் நீங்கள் பெருங்காயம் நிறைய ஆட் பண்ணுங்கள். நம்ம பருப்பு போட்டு நம்ம கூட்டு செஞ்சுருக்கனால கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் அதாவது எதுவும் வரக்கூடாதுங்கிறதுனால நம்ம பெருங்காயம் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணி இப்போ நம்ம கூட்டில் ஆட் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இப்போது செமையாக கூட்டு பார்த்திங்கன்னா செமையாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஆரோக்கியமும் வளரட்டும். நன்றி, வணக்கம்.